வயல்கள் எல்லாமே தண்ணி. பாருங்க எப்படி வெள்ளம், வயல்கள் எல்லாம் அப்படியே மூடி போய் கிடக்கு. என்னன்னு சொல்றது தெரியாம பெரும் ஒரு அழிவு மாதிரி கிடக்கு இந்த வருஷம். பாருங்க ரோட்டு ஃபுல்லா தண்ணி, ரோட்டுலயே தண்ணி.
ஆக்களுக்கு காய்ச்சல் வருத்தங்கள் வர மாதிரி இயற்கைக்கும் ஒரு வருத்தம் ஒன்று வரும் தானே.
இயற்கை அதான், அது என்ன சொல்றது,
அது எப்பாலும் இருந்துட்டு வரும் தானே, அதுக்கு ஒன்றும் செய்யலை.
யாரும் இருந்துட்டு வாராதான்.
அது
மனுஷன் குளத்துக்கு வந்திருக்கேன். மனுஷன் குளத்துலயும் பாருங்க எப்படி இருக்கேன். அடைச்சி அந்த வேலி எல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டு எல்லாமே இல்லை, அதெல்லாம் வந்து தண்ணியோட அடிச்சு போய் அது குளமா மாறி போயிருக்குது. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA Vlog. இன்னைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இலங்கை ஃபுல்லாவே வந்து மழை வெள்ளம் காற்று புயல்னு சொல்லி பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு எங்களோட ஊர்ல நிக்கிறோம், அதாவது மல்லாவில நிக்கிறோம். மல்லாவில பாத்தீங்கன்னு சொன்னா மல்லாவிலே கடும் மழை காரணத்தால வந்து வெள்ளத்தால நிறைய பேர் பாதிச்சிருக்குன்னா, அது மட்டும் இல்லாம வயல் தோட்டங்கள் எல்லாமே வந்து பாதிச்சிருக்குது. இப்ப நாங்க நிக்கிற இடம் பாத்தீங்கன்னு சொன்னா துணுக்கா என்ற பிரதேசத்துல வந்து நிக்கிறோம். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலத்துல வந்து இந்த இவிடம் மட்டும் இல்லை, எல்லாம் இந்த ரோட்டு கரையோரத்தில் இருக்கிற வயல்கள் எல்லாமே வந்து ஃபுல்லாவே வந்து தண்ணியில வந்து மூழ்கடிச்சு போயிருக்குது. என்னன்னு சொல்றேன்னு சொன்னா பெரும் ஒரு பாதிப்பா இருக்குது இந்த இடத்துல வந்து. அதற்கு நாங்க பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு பாலத்துக்கு மேல நிக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா வயல்களால தண்ணி அடிச்சு பாஞ்சு கொண்டு இந்த பாலத்தால போய் கொண்டிருக்கு. வயல் எல்லாத்தையும் பாருங்க, வயலே தெரியல, ஃபுல்லா ஏதோ குளம் மாதிரி நிக்குது எல்லா இடமுமே வந்து. ஒரு காட்டுங்க சொன்னாங்க. இந்த பாருங்க, இந்த பாலத்துல நிக்கிறோம். இந்த பாலத்துல தண்ணியே இல்லாம இருந்தது. ஒரு 5 நாள் தொடர்ச்சியா பெய்த மழையில வந்து அப்படியே பாலம் ஃபுல்லா நிரம்பி அதனால வயலை பாருங்க, வயல்கள் எப்படி வயலே தெரியல, குளம் மாதிரி நிக்குது. வயல் ஃபுல்லா வந்து குளம் மாதிரி. இது ஒரு சாதாரணமான ஒரு வாய்க்கால் தான். இதால வந்து அங்க அது ஃபுல்லாவே வந்து வயல் விதைச்சிருந்தவங்க. அந்த வயல் ஒண்ணுமே தெரியல பாருங்க, கண்ணு கட்டுற தூரத்துல வந்து வயலே தெரியல.
என்ன
இங்கால மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால அப்படி ரோட்டுக்கு இங்கால பாருங்க, வயல்ல வரப்பு மட்டும்தான் தெரியும்.
மல்லாவில பரிதாபம் இல்லை, மல்லாவி மட்டுமில்லை, இலங்கை ஃபுல்லாவே பாதிக்கப்பட்டிருக்குது மக்கள். அது மட்டும் இல்லாம வீடுகளிலேயுமே வந்து தண்ணிகள் நிக்குது. இப்ப நாங்க போய் அதுதான் போய் பார்க்க போறோம். ஆட்டாட்ட வீடுகளுக்கு ஆகலம் அந்த தண்ணிகள் இருக்கிற வீடெல்லாம் நாங்க ஒருக்கா பாக்குறதுக்காகத்தான் இந்த மழைக்குள்ளேயும் புயலுக்குள்ளேயும் காற்றுக்குள்ளேயுமே வந்து நாங்க வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா பாதிக்கப்பட்டாக்களுக்கு வந்து ஒரு சில உதவிகள் செய்யணும்ன்றதுக்காக தான் நானும் சுபேசனுமா வந்து வெளிக்கிட்டு இருக்கிறோம். ஜக்கெட்டு மடிச்சு ஹெல்மெட் போட்டு எல்லாமே கூட எல்லாத்தோடையும் தயாரா வந்திருக்கோம். என்னன்னு சொன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்ன்றதுக்காக. பாத்தீங்கன்னு சொன்னா இவ்விடத்துல வந்து பார்க்கவே இவ்வளவு வெள்ளமா இருக்கு. இன்னும் சனங்களோட வீட்டுக்குள்ள வந்து வெள்ளங்கள் பட்டு பாதிச்சிருக்கிறாங்க. அதையும் நாங்க போய் பார்ப்போம். வயல்கள், தண்ணிகள், வெள்ளம்.
ஓ, லெஃப்ட்ல செய்யலாம். அங்க வீடியோ அப்லோட் பண்ணுங்க. அதான்.
பாருங்க, ரோட்டு ஃபுல்லா தண்ணி.
சரி, நான் இப்போ புறங்க வரேன். நீங்கள்
பாருங்க, ரோட்டு ஃபுல்லா தண்ணி. ரோட்டுலயே வந்து
சரி, செய்து தரேன், செய்து தரேன். நீங்கள் கொண்டு வர சொல்லுங்க, செய்து தரேன். வீடியோ கால் அடிங்களா இருக்கா? கையில் போனது.
ரோட்டு ஃபுல்லா வெள்ளம். பாருங்க, ரோட்டு ஃபுல்லா. இப்ப வந்து இப்ப ரோட்டை தான் காட்டுறேன். இப்ப ரோட்டே எப்படி இருக்குன்னு சொன்னா இங்கால இருக்கிற வீடுகள் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. கொண்டே காட்டுறேன் பாருங்க வெள்ளத்தை.
ஓகே, இப்ப பாத்தீங்களா சுயசன், மழை வெள்ளம்ன்ற மழை என்ற வந்து ஒரு நாட்டு கட்டாயம் வந்து தேவையான உண்டு.
ம்
என்னன்னு சொன்னா தண்ணி தேவை, அப்பதான் தோட்டங்கள் செய்யலாம்.
ம்
அப்படியான ஒரு நிலைமையில இதை கேட்க இந்த மழை வந்து பாருங்க, இப்ப வந்து வயல்கள் தோட்டங்கள் எல்லாத்தையுமே அழிச்சு கொண்டு போகுது.
ம்
அது மட்டும் இல்லாம வீடுகளுக்குள்ள வெள்ளம் என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்கு. நாங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் நாங்க வந்து பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். போராலையும் சரி, மற்ற மழையா இயற்கையாலையும் சரி, என்னத்தாலையுமே வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் நாங்க வந்து. அவ்வளோ ஒரு மோசமா இருக்கு. வீடு என்ன இது ரோட்லயே இவ்வளவு வெள்ளமா இருக்குன்னு சொன்னா, இப்ப நாங்க போய் பாக்குற வீடுகளுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, அதுல ஒரு வீடு இருக்கு. இப்ப காட்டி கொண்டு அதுல நிப்பாட்டி நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே வேலி அரை மட்டத்துக்கு அப்படியே வெள்ளமா இருக்கு அவடத்துல. சரியா? இப்ப இதுலயே என்ன கடையில நாங்க இப்ப ஆட்டாட்ட வீட்டுக்குள்ள வெள்ளம் போயிருக்கு அப்படின்றதை நாங்க விசாரிச்சுட்டு வருவோம். ஓகே, பயங்கர குளிரா இருக்கு. ஆனா இந்த மழைக்குள்ளேயும் புயலுக்குள்ளேயும் சுவேசன் நானும் பள்ளிக்கிட்டோம். இன்றைக்கு வந்து கட்டாயம் வந்து ஆக்கள் எல்லாம் நாங்க வந்து ஆக்களுக்கு வந்து கட்டாயம் உதவி செய்யணும் நாங்க செய்யல, வந்து வேறு ஆக்கள் மூலமா தான் நாங்க வந்து செய்ய போறோம். இந்த மழை காரணமாக கட்டாயம் செய்யணும். வேணும்னு சொன்னா அடிப்படை வசதிகள், அதாவது உலருணவு பொருட்கள் எல்லாம் இல்லாம நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நாங்க ஹெல்ப் பண்ண போறோம். போமா, அடுத்த நேரம் குளிர் காய்ச்சல் வந்துடும் போல எனக்கு, அப்படி நடுங்குது. ஓகே, நேரடியா போக தேவையில்லை போல எனக்கு. சரி, எங்களோட தோட்டங்கள் வயல்கள் எல்லாமே நாசம். மழை வந்து தோட்டம் செய்யறதுக்கு தேவையான ஒரு கட்டாயமா இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மழை வந்து எல்லாத்தையுமே நாசமாக்குது. இயற்கையாலையும் பாதிக்கப்பட்டு செயற்கையாலையும் பாதிக்கப்படுறோம் நாங்க. ஓகே, போமா. பின்னுக்கும் போய் பார்த்துட்டு நாங்களே. இந்த பாருங்க, இதுல ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. இங்கே பாருங்க, இங்கே விட பாத்தீங்களா? அங்க பாருங்க.
இந்த விடுதல்
ஓ, சேசன், இதுல ஒரு கிணறு ஒன்று இருக்கு தெரியுதா?
சார்.
இங்கே ஒரு கொஞ்சம்னா கொஞ்சம் ஒரு இன்னொரு மலைக்கு இந்த கிணறு காணா போயிடும். நிப்பாட்டுங்க. இன்னொரு மலைக்கு இந்த கிணறு காணா போயிடும். இதுக்குள்ள யாரும் போறாங்கன்னு கதை சரி தஜி தவறி பாத்தீங்களா?
தானே போவாங்க கேட்க.
வெள்ள சில நேரம் எதுக்கா போனா சேசன்?
எதுக்காக போற? எதுக்குள்ள எதுக்காக?
சேசன் என்ன சேசன் இதெல்லாம் வயல்லானே சேசன்.
வயல் சரி, தண்ணி நிற்க போவாங்க.
தண்ணி நிக்க போவாங்களான்னு கேக்குறீங்க. சில நேரம் எங்களை மாதிரியாக்கள் என்னைய மாதிரியாக்கள்
வேற இன்ஜினியர்கள் போவாங்க.
இப்படி இருந்த வயல் எல்லாம்
தண்ணி பாய போல. நான் கலைஞ்சு பாய.
அம்மா எங்களோட குளம் எல்லாம் பாயுது. இப்ப மீன் பிடிக்கிறாங்களோ? இதுல பாயல, இந்த ரோட் பாயல, அந்த அங்க போய் பாத்துருக்கலாம்.
இதுக்க மீனும் பிடிக்கிறாங்களா? இந்த பாய். கொஞ்சம் போவோம்.
அங்க அவடத்தை பாத்துடுங்க. எங்களோட குளத்தை பார்த்துட்டு அதுக்குள்ள எடுங்க, அவடத்தை போய் பார்ப்போம். நீங்க என்ன எடுங்க?
போங்க, வாரேன். இங்கே வாங்க. பைக்க போதாங்க.
தம்பி இதுகளுக்கு வெள்ளம் போயிருக்காடா? வெள்ளம் போயிருக்கா வீடுகளுக்கு? நாட்டியம் வீடுகளுக்கு?
ஓகே வாங்க சரி, மல்லாய் குளத்தை பார்க்கலாம்
ஒரு தட்டை வீடுகளுக்கும் வெள்ளம் போகலையா? வெள்ளமே வேற இல்லையா? ஆ
வாங்க. இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம்டா, இப்ப எங்கட மல்லாவி குளத்துக்கு வந்திருக்கிறோம். மல்லாவி குளத்தை முதல் பார்த்திருப்பீங்க, ஒருக்கா காட்டியிருப்போம். தண்ணியே இல்லாம இருந்தா இப்ப குளம் வந்து உடைக்க போதான். அந்த மழையால வந்து ஒரு வருஷம் அப்படி இல்லை, இந்த வருஷம் அங்கால வந்து வெட்டி கொண்டிருக்கிறாங்களா, குளம் உடைக்க போதும்.
இந்தா
சரி தண்ணி எப்படி நிரம்பிட்டு பாத்தீங்கன்னா இப்ப நாங்க நிக்கிறது மல்லாவி குளத்துல நிக்கிறோம். பாருங்க, மல்லாவி குளத்துல வந்து ஃபுல்லா வந்து நிரம்பி குளம் உடைக்க போதான். மழையால வந்து அங்கால வெட்டி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நிரம்பிட்டோம்னா வட்டு பிஞ்சாலே வந்துருங்க வரும் குளத்தை. வேற ஆபத்தை சந்திக்க போகுது மல்லாவி. மல்லாவி மட்டுமில்ல, இலங்கை ஃபுல்லாவே பேராபத்தை சந்திக்க போகுது போல. அவ்வளவுக்கு மோசமா இருக்கு நிலைமைகள். போமா. இது மட்டும் இல்லாம இப்ப மல்லாவிலேயே வந்து குளம் தான் கூட, அணிஞ்சியங்குளம், மல்லாவி குளம், ஐயங்குளம், கனகராயங்குளம் அப்படின்னு சொல்லி நிறைய குளங்கள் தான், பாண்டியன் குளம் அப்படின்னு நிறைய குளங்கள் தான் கூட, பவுனி குளம் எல்லாமே உடைய சரி கதை. வாங்க அப்படியே போய் அடுத்த பாப்போம். என்னன்னு சொல்றேன், என்ன இயற்கை அழகன்னு சொல்றதா, இயற்கை அழிவுன்னு சொல்றதா, என்னன்னு சொல்றேன் தெரியாம.
ஆக்களுக்கு காய்ச்சல் வருத்தங்கள் வர மாதிரி இயற்கைக்கும் ஒரு வருத்தம் ஒன்று வரும் தானே.
இயற்கை அதான் என்ன சொல்றது,
அது எப்பாலும் இருந்துட்டு வரும் தானே, அதுக்கு ஒன்றும் செய்யலை.
எப்பயாலும் இருந்துட்டு வர்றதுதான்.
அது
என்னன்னு சொல்றது, எல்லாம் அளவோட இருக்கிறதா நல்லா. இல்ல எதுவா இருந்தாலுமே வந்து என்னட்டாலுமே வந்து அதான் அந்த அளவோட
அப்படி அப்படி சொல்லல சதி. அது இயற்கை சில நேரம் கூடலாம் குறையலாம், அப்படி தானே.
குறையலாம். அதை சரி சேசன் நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, எதுவா இருந்தாலும் சொல்றேன் தெரியுமா, அளவோட இருந்தா தான் சரி. அளவுக்கு மிஞ்சினால் அமுதம் நஞ்சுன்ற மாதிரி எல்லாமே அளவோட இருந்தா தான் பார்க்கவும் நல்லா இருக்கும், வடிவா இருக்கும், ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அளவுக்கு மிஞ்சினா எதையுமே வந்து சகிக்க இயலாது.
சரி, நாங்கள் இப்போ அடுத்த கட்டம் அங்கே போவோம்.
இவங்க ஊருக்கு
எங்கட இது அதை போய் நம்மளோட தான் குளத்தை உடச்சி கொண்டிருக்கிறாங்க தெரியுதா? ஜேசிபி ஆளுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே பாருங்க, ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கு. குளங்கள் எல்லாம் நிரம்பி பாய பார்க்க வடிவா இருக்கா. நான் அவ்வளோ மாவத்து என்ன சுயசன் இங்க பாருங்க இது.
ரோட்டுக்கு மேலால ஓடி இருக்கு தண்ணி.
ஆ ஓ
ரோட்டுக்கு மேலால போயிருக்கு தண்ணி. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு மழை இல்லை தானே.
இப்போ சாதுவா இப்போ மழை சாதுவா தூருது மழை.
அந்த வயலுக்கு போயிருக்கு தண்ணி. தண்ணி இல்லை, வீடு ஃபுல்லாக தண்ணி.
ஓ ஓ ஓ சரி சார். ஆக்கள் இருக்கணுமோ?
ஆட்கள் இல்லை கூட.
ஆ என்ன?
இதெல்லாம் தண்ணி இல்லை. குளம் ஒன்று இருக்கு, உடஞ்சிட்டு குளம்.
ஆ அந்த இந்த குளம்
குளம் இருக்கு. அந்த குளம் வீடு ஃபுல்லாக தண்ணி.
இப்போ இங்கே வந்திருக்க மாட்டா. எங்கட அனிச்சியன் குளத்துக்கு வந்திருக்கோம். அனிச்சியன் குளத்துலையும் பாருங்க எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? தண்ணி தான். என்னமோ ஒரு 2-3 மழை அடிச்சேன்னு சொன்னா இந்த வண்டுக்குள்ளால தண்ணி பாயும். ஆனா அது ஃபுல்லா தெரியுது என்ன? இதுக்கு இந்த அஞ்சால இப்ப தண்ணி வேற கலர்ல இருக்கு.
ஓ ஓ
ஓ my God, இதுக்கால போயிடாது. திருப்புவோம் இதோட.
ஓ தண்ணியெல்லாம்
எல்லா இடம் தண்ணியும் சேரும் சகதியுமா தான். கொக்குகள் காகங்கள்லாம் ஏன் திடீர்னு பறக்கிறதா? அதான் அதுக்கு காத்து வர போதுன்னு தெரியும்.
சூறாவளி வந்து வர போகிறோன்னா அதில் தெரியும்.
சரி, இந்த அடுத்த மழை பயங்கரமா வர போகுது. என்னன்னு சொன்னா வானம் கருத்து அப்படிதான் வந்துட்டு இங்க வயல்களை ஒரு இயற்கை ஒரு வடிவு தானே. பாருங்க, இந்த வயல்களை பார்க்க இப்படி வடிவா இருக்கண்டு. பாருங்க, அது அங்கால இப்ப எல்லா இடத்தையும் காட்டிட்டு வந்துட்டோம் சேசன். ஆனா இங்க எங்கட வீட்டு பாலம் வந்து உடைச்சு அங்க மணல் எல்லாம் அரிச்சு கொண்டு போயிட்டு. ஆனா இலையில பார்க்க பச்சை பசுமையா இருக்கு. மழையும் வந்து என்ன சேசன்? என்ன எல்லாத்தையும் எங்கட வீட்டு பாதி போய் நாங்க எடுக்கத்தானே உடனே எங்கட வேலியெல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டுஞ்சே.
எல்லாத்தையும் மனுஷன் எங்களை எடுத்து காட்டுறீங்க.
வேறங்க எங்கட வேலிகள் அடைச்சிருந்த வேலியெல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டு. இந்த பாருங்க மழை காத்துன்னு சொல்லி
எங்களை கிணறு
எங்கட கிணறு நிரம்பிட்டு.
இதுக்கு ஏன் குளிக்கலாம்? இப்போ குளிக்க போகிறோம் கொஞ்சம்.
ஐயோ சேசண்ட கதையை கேட்டஞ்சு. உங்களோட வயலுகளை பாருங்க. மற்ற எங்கட கத்தரி கண்டெல்லாம் கொண்டு போயிருக்குமென்னு தான் நினைக்கிறேன் சேசன். ஆ ஐயோ அரிச்சு கொண்டு போயிட்டு போல.
கண்ணெல்லாம் தெரிஞ்சு அங்கால கொஞ்சம் மிளகா கண்டு அழுகி இருக்கும். என்னென்னா தண்ணி இருந்து
அழுகிட்டு அது தண்ணி நிக்குது, அது அழுகிட்டு.
கத்தரிக்கண்டா போக போகும்.
கத்தரிக்காண்டு சிலதை அடிச்சு கொண்டு போயிருக்கும் இன்னைக்கு. எங்க
நிற்கிது கண்டு, ஒன்று ரெண்டு கண்டு நிற்கிதோ எல்லாம் நிற்கிது.
ஒன்று ரெண்டு நிக்குது, நிக்குதா? ம்.
இந்த இதுக்குலாம் இப்போ வெள்ளம் பெறுது. இந்த இதுக்குள்ள அதுக்கால ஓடாமல் இதுக்கால
இதால வந்து இப்படியே போய் இஞ்சால வயலுக்கு எங்கட வயல் கடவுளே பாதுகாப்பா வச்சிருக்கோம். இந்த மலை எங்கட வயல் கடவுளே போல அந்த வயலெல்லாம் உண்மையா பாவங்கள். என்ன சுவேசன் விதைச்சாக்கள் இங்க பாருங்க, கீரையும் வளர்ந்துட்டு. ஆனா என்ன கால் தான் வைக்க வைக்க இங்க புதை இது. என்ன சேசன்
மிளகா கண்டுகள் அழுகி
அழியிட்டு. ம். தண்ணி நிக்குதானே அழுகிருக்கு.
தண்ணி ஃபுல்லாக அழுகி.
சவா எங்களோட வயல் கடவுளே தண்ணி மழைய கொஞ்சம் அளவா குடு.
இதுக்கு நிற்கிற தண்ணி அங்கால ஓடிட்டு அழுகாது.
அழுகாதான் நாங்கள் வயல்.
வயலுக்கான அங்கால போயிரும் தண்ணி.
ஆ ஓகே.
அங்கால விட்டாலும் அந்த பாதை விடாது.
என்னன்னு சொன்னால் இப்ப எங்களோட ஊரை நீங்க காட்டியிருப்போம் சுத்தி நல்லாவில வந்து நிலப்பாடுகள் இதுதான். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட ஊர்ல வந்து பாதிக்கப்பட்ட ஆக்களோடய நாங்க போய் கதைச்சிட்டு வந்திருக்கிறோம். அதை நாங்க வந்து வீடியோ எடுக்கல. அது வந்து இனித்தான் நாளையான் வீடியோல நீங்க பாப்பீங்க. என்னன்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஆள் கால் பண்ணி கழிச்சிருந்தவர் என்னன்னு சொன்னா இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீங்க வந்து உதவி செய்யுங்க, தான் வந்து உதவி செய்யற அதை கொண்டு சேருங்க அப்படின்ன மாதிரி. என்னன்னு சொன்னா அந்த மழைக்கு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போய் பார்த்த அளவுல வீடெல்லாம் முழுக்கு, கீழே நிலமெல்லாம் ஈரம், அடுப்படியெல்லாம் அப்படியே தண்ணி ஊத்துது, வெள்ளங்கள் வெள்ள வீட்டுக்குள்ள தண்ணி, அந்த மாதிரி நிறைய பேரை போய் நாங்க பார்த்துட்டு வந்தாங்க. நாளையான் வீடியோல இதெல்லாம் பாப்பீங்க. என்னன்னு சொன்னா நாங்க கொண்டு கொடுக்குறதெல்லாம் பாப்பீங்க. அப்படி யாராவது உதவி செய்ய விருப்பம்னு சொன்னா இந்த மழைக்காக பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்ய விருப்பம்னு சொன்னா நீங்க வந்து என்ன தொடர்பு கொள்ளலாம். பாத்தீங்கன்னு சொன்னால் அது மட்டும் இல்லாம எங்களோட ஊர் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒவ்வொன்றையும் ரசிச்சு ரசிச்சு காட்டியிருப்பேன். வவுனிக்குளமா இருக்கட்டும், இல்ல எங்கேயும் போய் வாய்க்காலா இருக்கட்டும், வயலா இருக்கட்டும், அவ்வளத்தையுமே வந்து உங்களுக்கு நான் ஒவ்வொரு ரசனையில வந்து காட்டியிருப்பேன். உங்களோட தோட்டமா இருக்கணும். ஆனா இன்றைக்கு போய் பார்த்த அளவுல சரியான ஒரு என்னன்னு சொல்ற கவலையா இருக்குது. என்னன்னு சொன்னா இயற்கைன்றது கரெக்டா இயற்கையா வந்து மழை வந்து தேவைதான் எங்களுக்கு. ஆனா இது வந்து ஆக மோசமா எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா வயல் எல்லாமே இல்ல, அதெல்லாம் வந்து தண்ணியோட அடிச்சு போய் அது குளமா மாறி போயிருக்குது. வயல் செலவழிச்சு உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா வயல் விதைக்கிற ஆட்கள் எல்லாமே வந்து ஒரு நடுத்தரமான ஆட்கள் தான் வந்து வயல் எல்லாம் விதைச்சு செய்யறவங்க. அவங்களோட உழைப்பை முழுக்க அந்த வயல்ல போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாதிச்சதால அவங்களோட என்னன்னு சொல்றது, அவங்க வந்து நிறைய பாதிப்புல இருப்பாங்க. உண்மையா அந்த அளவுக்கு.
வயலே இல்லாம போய் குளமா மாறி போய் இருக்குது தண்ணிகள். இந்த வெள்ளம் இயற்கை வந்து எங்களை வந்து இந்த பாடா படுத்திட்டுன்னு தான் சொல்லலாம். இலங்கை எங்களோட ஊர் மட்டும் இல்ல, எல்லா இடங்களையுமே பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டுல இருந்து தொலையும் போறாங்க, ரோட்டால தண்ணி, இந்த இடத்துக்கு தண்ணி அப்படியெல்லாம் போறாங்க. என்ன சொல்றோம், எல்லாத்தாலையுமே பாதிக்கப்படுற நாங்க தான். இலங்கையர் வந்து வந்து கூடுதலா எல்லாத்தாலையும் பாதிக்கப்படுறோம். யுத்தத்தால, மழையால, இயற்கையால எல்லாத்தாலையும் பாதிக்கப்படுறோம். இன்றைக்கு எங்களோட மல்லாவியை வந்து உங்களுக்கு சுத்தி ஒருக்கா காட்டியிருக்கோம், எப்படி ஒரு நிலைமையில இருக்குன்னு சொல்லி. அதே போல வீடியோ நாங்க முடிச்சு கொள்ள போறோம். யாராவது உதவி செய்ய விரும்பினால் இந்த நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அதே போல வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சரி, பாய். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த இதை கொண்டே காட்டுறதுக்கு நான் போய் என்ன நிலைமையே பாருங்க. இங்க காலெல்லாம் புரட்சிச்சு, கை காலெல்லாம் புரட்சிட்டு இருக்கா. எல்லாத்தையும் போய் விசாரிச்சுட்டு வரோம்னு சொல்லி போனது ஜாக்கெட் போடுறதுனாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈரமாகித்தான் போய் வந்திருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா நேரம் 3 மணியாது, இன்னும் சாப்பிடவும் இல்லை. நாங்க இனித்தான் வந்து சாப்பிட போறோம். ஓகே.